Hi friends, Jobs to Earn சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எங்க சேனல்ல நாங்க போடுற வீடியோஸ்ல ஜாப்ஸை பத்தி விளம்பரம் மட்டும்தான் படுத்துறோம். நாங்க விளம்பரப்படுத்துற ஜாப்ஸ்ல ஜாயின் பண்ண நீங்க யாருக்கும் பேமெண்டோ டெபாசிட்டோ பண்ணாதீங்க. அண்ட் ஜாப்போட நம்பகத்தன்மையை நீங்க தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும். நாங்க ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்குறோம்.
ஸோ வாங்க இன்றைக்கான ஜாப்பை பற்றி பார்க்கலாம். LogFix நிறுவனத்தில் இருந்து வேலைக்கு ஆட்களுக்கு ஹையர் பண்ணியிருக்காங்க. இங்கே ஃபைனான்ஸ் லீட் வேலைவாய்ப்பு அவைலபிளாக இருக்குது. இந்த ஜொப்புக்கு ஐந்து ஆண்டுகள் அனுபவம் உங்கள்கிட்ட இருக்கணும். இந்த ஜொப்புக்கு உடனடியாக அல்லது பதினைந்து நாட்களுக்குள் பணியில் சேரக்கூடியவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். LogFix நிறுவனம் பெங்களூரில் உள்ள தனது கிளைகளுக்கு திறமையான மற்றும் அனுபவம் வாய்ந்த ஃபைனான்ஸ் லீட் ஒருவரை தேடுகிறது. நிதித்துறையில் வலுவான பின்னணி கொண்டவர்களுக்கு இது ஒரு சிறந்த வாய்ப்பு. இந்த ஜொப்புக்கான லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பெங்களூர். இந்த ஜொப்பில் சேர உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா உங்களோட சிவியை போஸ்டில் தெரிகிற மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்பி வைங்க. மேலும் இந்த ஜொப்பில் சேர உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா போஸ்ட்டில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி ஜொப்பை பற்றி நல்லா வெரிஃபை பண்ணிக்கிட்டு ஜொப்பில் ஜாயின் ஆகிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.